ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. என்னடா இது சாரியா இவ்வளோ கலர் கலராக சூப்பராக இருக்கே, இல்லை ப்ளவுஸ் பிட்டுன்னு பார்க்குறீங்களா? இல்லைங்க, இது நெதர்லாண்டில் இருக்கிற ஒரு candy shop. நான் நெதர்லாண்டில் அல்மரேன்னு ஒரு பிளேஸில் இருக்கேன். அங்கே இருக்க candy shop. இப்போ குழந்தைங்களுக்கு பர்த்டே, சின்டர் கிளாஸ் இல்லைனா கிறிஸ்மஸ் அந்த மாதிரி சமயத்தில் நம்ம மற்ற குழந்தைங்களுக்கெல்லாம் நிறைய வாங்கி கொடுப்போம், இல்லை நம்ம வீட்டு குழந்தைங்களுக்கே வாங்கி கொடுப்போம். அது மாதிரி கலர் கலராக அழகழகாக நிறைய சாக்லேட் வச்சுருக்காங்க. நான் இப்போ கையில் வச்சுருக்கிறது ஸ்ட்ராபெரி. அது மாதிரி நிறையா ஸ்ட்ராபெரி ஃப்ளேவரும் இருக்கும். நாங்கள் இங்கே நம்ம ஊரில் மேங்கோ பைட் இருக்குல்ல, அந்த மாதிரி மேங்கோ பைட் இருக்குமான்னு தேடிட்டே இருந்தோம். ஆனால் இது ஆசை சாக்லேட் மாதிரி இருந்துச்சு. இப்போ நான் கையில் எடுக்கிறேன் பாருங்கள், இந்த சாக்லேட் விக்ஸ் மிட்டா, நம்ம ஊர் மிக்ஸ் மிட்டா மாதிரி காரமாக இருக்கும், தொண்டைக்கு இதமாக இருக்கும், கிச்சு கிச்சு போக்குங்க. இது ஃபிஷ்ஷு. இப்போ பர்த்டே பார்ட்டிலெல்லாம் வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ ஸ்பைடர் மேன் தீம் பண்ணுறீங்க, இல்லை ஷார்க்கு, டால்ஃபின் தீம், ஏதோ ஒரு தீமில் பண்ணுறோம்ல, அந்த மாதிரி பண்ணும்போது ரிட்டன் கிஃப்டாக குழந்தைங்களுக்கு நம்ம இந்த சாக்லேட்ஸை, சாரி, இந்த கேண்டீஸை போட்டு கொடுத்துடலாம். பல வகையான எல்லாமே இருக்குங்க. நாங்களும் மேங்கோ ஃப்ளேவரில் ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு பார்த்துட்டே இருந்தோம். பனானா ஃப்ளேவரில் இருந்துச்சு, மேங்கோ ஃப்ளேவர் கண்டுபிடிக்கிறதுக்கே எங்களுக்கு டைம் இல்லை. நான் இதை பார்த்தோன்னே உங்களுக்கு வீடியோவாக கொடுக்கணும்னு நினச்சேன். அதே மாதிரி தான் பாலு. இது என்னடா இது பூரா விட்ட மாதிரி இருக்கே, என்னவா இருக்கும்? ஓ, க்ரொக்கடைலா, ஹார்ட்டு, அதுக்கப்புறம் கம்பளி பூச்சி எல்லாமே இருக்குது. இது கம்மிஸ். நம்ம ஊரில் இப்போது ஹேர் வளர்கிறதுக்கு, மூஞ்சி பொலிவாக இருக்கிறதுக்கெல்லாம் சாப்பிட்ருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி கம்மிஸ். ஆனால் இது சும்மா கேண்டி தான், குழந்தைங்க சாப்பிட்றது. மேலும் இது போல் வீடியோக்களுக்கு tune to priya சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.